நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதே போல் நிலத்தோட மதிப்பை சென்ட் அடிப்படையில், அதாவது நம்ம ஒரு வீட்டு மனை வாங்குகிறோம் பிடிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இது எத்தனை சென்ட் நிலம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது எத்தனை சென்ட் நிலம் அப்படின்றத நம்ம அளந்து பார்க்காம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை இன்பில்ட்டாக எப்படி சென்டுன்ற ஃபியூச்சரை நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, ட்ரா ஆன் மேப் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரியல் டைமாக இருக்கக்கூடிய லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரியல் டைம் லொக்கேஷனை சூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜூம் பண்ணும்போது நம்ம இடத்தோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஜூம் ஆகும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு வீட்டு மனை அதெல்லாம் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த வீட்டு மனையோட மதிப்பு வந்துட்டு நம்ம சென்டில் சொல்லுவோம். இது வந்துட்டு இத்தனை சென்ட் நிலம், அத்தனை சென்ட் நிலம் அப்படின்றத நம்ம வீட்டோட மதிப்பு வந்துட்டு சென்டில் சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலத்தோட மதிப்பை எப்படி சென்டில் கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ரியலாக பார்க்கும்போது பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரு மெஷர்மெண்ட் போடலாம். இப்போ இது வந்துட்டு ஒரு வயலுன்னு வச்சுக்கோங்க. இந்த வயலை ஒரு வீட்டு மனையாக கணக்கு போடும்போது இது எத்தனை சென்ட் நிலம் அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 கார்னரையும் நான் பின் பண்ணிக்கிறேன். அதாவது இது பெரிய வயலாக இருந்தாலும் இதை வந்துட்டு ஒரு வீட்டு மனையாக கணக்கு பண்ணிப்போம். கணக்கு பண்ணிவிட்டு இப்போ இதோட மதிப்பு வந்துட்டு ஒரு சென்ட் கணக்கில் நம்ம எத்தனை சென்ட் வருது அப்படின்றத சொல்லுவோம். அதாவது இது கணக்கு வந்துட்டு 6 குழி நிலம் வருது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த அளவு தான் இது. இப்போ வரப்பு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு 6 குழி நிலம் வருது. இது இப்படி இருக்கக்கூடியதை நம்ம வந்துட்டு சென்டாக கணக்கு பண்ணலாம், எத்தனை சென்ட் வருதுன்றது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்துன்னா அந்த ஏரோ நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த ஆட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு பழையபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டரை வச்சு தான் கணக்கு பண்ண போகிறோம். சதுர மீட்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மீட்டர் எங்கே வருதுன்றதை பாருங்கள். ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய அளவு. இதை சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் டயக்ராமே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு சென்ட்டுன்னு பார்க்கும்போது 40.5 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகுது. ஸோ அதாவது ஒரு சென்ட்டுன்னு பார்க்கும்போது 40.5 சதுர மீட்டர். அதே பாருங்கள், இன்னொரு டயக்ராம் வச்சுருக்கேன். இதில் பாருங்கள் 40.47 சதுர மீட்டர்னு ஷோ ஆகுது. ஸோ அதாவது 47 அப்படின்ற பட்சத்தில் அது வந்துட்டு நியர்பையில் வந்துடுச்சு அப்படின்றதுனால அவங்க வந்துட்டு அதில் 40.5 அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க. ஸோ 5 சதுர மீட்டர் அப்படின்றத நம்மளும் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ 40.5 சதுர மீட்டர் அப்படின்றத ஒரு சென்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இங்கே 40.5 சதுர மீட்டர் அப்படின்றத சொல்லிடலாம். 40.50 அப்படின்னு வந்துட்டுனா ஸ்கொயர் மீட்டர் வந்துச்சுன்னா வச்சுங்களா, அது ஒரு சதுர இதாக காட்டிடும் நமக்கு இது எத்தனை சென்ட்டுன்றத கணக்கு. இப்போ இவத்துக்குள்ளே வந்துட்டு தமிழ்நாட்டு அளவில் தமிழ்நாடு சென்ட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஸ்டேட் வந்துட்டு தமிழ்நாடு. இப்போ தமிழ்நாடு அதாவது இப்போ நமக்கு ஒரு மீட்ரு இங்கே 40.50ன்னு சொல்லிட்டு ஷோ ஆகுது அப்படின்னா அது வந்துட்டு ஒரு மீட்டர்னு கணக்காகும். இப்போ உதாரணத்துக்கு 80.81 அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகுதுன்னா இங்கே ஒருத்துல 2ன்னு காட்டும். ஸோ இதுதான் இதோட ரீடிங்கு. இப்போ வந்துட்டு நம்ம சேவ் டேட்டா அப்படின்றத கொடுத்தாச்சு. இப்போ சென்ட்டோட மதிப்பு ஷோ ஆகுது. இப்போ சென்ட்டோட மதிப்புன்னு பார்க்கும்போது 40.97, அதாவது 50 சென்ட் நிலம் இது. இப்போ உதாரணத்துக்கு நிலத்தை மதிப்பு சொல்லுவாங்களே, அது எத்தனை சென்ட் நிலம்னு கேட்பாங்க இல்லையா? இப்போ அதே போல் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது 50 சென்ட் நிலம். இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ரியல் டைமாக எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் நிலத்தோட மதிப்பை சென்ட்லேயும் இதே போல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சடனாக தேவை அப்படின்னா சென்ட்டு குழி இதெல்லாம் ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே நமக்கு கால்நடை சம்மந்தப்பட்டதாகவும் விவசாயம் சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.